ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம குரு வக்ர நிலை அடையும் போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள், ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த குரு வக்ரம் அடைகிறாரு அப்படின்ற போது எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா ஒரு சுப கிரகம், கிரகங்களுக்கு எல்லோரும் எல்லாத்துக்குமே ராஜ கிரகமாக கருதப்படுபவர் ஜோதிட ரீதியாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரம்னா என்னன்னா பின்னோக்கி நகர்ந்து செல்கிறார். இப்ப இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையும் போது அவர் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல அந்த வக்ரகதி அடைகிறார். அந்த மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்திலிருந்து அவர் ஒவ்வொரு பாதமாக பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலைதான் இந்த வக்ர நிலை. எப்போ நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் வக்ரகதியிலிருந்து தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார். இப்படி இயல்பு நிலைக்கு மாறுகின்ற அந்த குரு பகவான் அந்த டயத்துல எந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருக்கிறார். மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல வக்ரகதி அடைந்த அந்த குரு பகவான் மிருகசீரிடம் இரண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம் நான்காம் பாதம், மூன்றாம் பாதம், இப்படி நான்கு பாதங்களை கடந்து பின்னோக்கி வருகிறார். இதுதான் குரு பகவானின் வக்ரகதி அடைகின்ற ஒரு நிலைமை. இந்த மாதங்கள் எத்தனை மாதங்கள் இந்த மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது நான்கு மாதங்கள், கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் அந்த குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். தன்னுடைய சுபத்தன்மையை இழக்கிறார். முக்கியமா நம்ம ப இதுல சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குரு பகவான் சுப கிரகம், அவர் வக்ரகதி அடையும் போது தன்னுடைய சுபத்தன்மையை இழந்து பாபத்தன்மையை பெறுகிறார். பாபத்தன்மை பெறும்போது கெடு பலன்களையும் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த நாற்பது நாட்கள். இப்படி இந்த கெடு பலன்களும் சுப பலன்களும் சேர்ந்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. சில பேருக்கு, சில ராசி என்பர்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும் போது அவர் கெடு பலனாக மாறும்போது அது சுப பலன்களை கொடுக்கும். அவர் நல்ல ஒரு நிலையில இருக்கும் போது ஆஹ் சுப பலன்கள் வந்து கெடு பலன்களாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கு மாதங்கள் எல்லா ராசி என்பவர்களுக்கும் இருக்க போது. இந்த நேரத்துல ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சுய ஜாதகத்துல குரு வக்ரகதியாவே இருக்கிறாரு அப்படின்னு இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு நிறைய பலன்களை, சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு குருவாக தான் இந்த குரு வக்ர நிலை இருக்க போகுது. அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னாதான் அவங்களும் அந்த ஜோதிட ரீதியாக குரு வக்ர நிலை அடையும் போது அவங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். இந்த இப்போ நம்ம பார்க்க போறது அடுத்த பன்னிரண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். கடகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த ராசிக்கு பதினோராம் இடத்துல பயிற்சி ஆனதுல இருந்தே கடகராசி அன்பர்களுக்கு அந்த வேலையில நிறைய ஒரு மாற்றங்கள் இருந்திருக்கும். இது வரைக்கும் வேலை கிடைக்காதவர்களுக்கெல்லாம் அந்த மே மாதம் ஆகஸ்ட் மாதத்துலாம் அவங்களுக்கு வேலைகள் தாராளமா கிடைத்திருக்கும். ஆனாலும் அந்த சில மிதுன கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கடந்த நான்கு மாதத்துல சில பேருக்கு, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா உங்களுக்கு சனி வக்கரமாக இருக்கிறதுனால அந்த ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன்ன்றது உங்களுடைய அலுவலகத்துல இருந்திருக்காது. சில தொழில் செய்யக்கூடிய அந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த கடந்த காலத்துல அந்த தொழில்ல நிறைய விரயங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா பொருள் ரீதியாக விரயங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலாளர் ரீதியாக விரயங்கள், சில பேருக்கு ஆக்சிடென்ட் அந்த மாதிரிலாம் ஆயிருக்கும். உங்க கம்பெனில வேலை செய்யறவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இதனால நீங்க நஷ்ட இழப்பு, அதாவது ஆஹ் ஈடு இழப்புகள் கொடு இழப்பீடு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். இந்த மாதிரியா தொழிலாளர் சம்பந்தமான நிறைய விரய செலவுகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யறவங்களுக்கு இருந்திருக்கும். இந்த காலகட்டம் இந்த குரு வக்ரகதியில பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு அவர் பத்தாம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறதுனால பதினோராம் இடத்துல வக்ரகதி அடையிறதுனால அந்த வ வக்ரகதி அடையும் போது இந்த குரு பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அஷ்டம சனி ஒரு பக்கத்துல இருந்தாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சின்றது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த கடகராசி என்பர்களுக்கு குரு பகவான் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானாதிபதியும் கூட. அந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆஹ் வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு. இது நாள் வரைக்கும் கடகராசி என்பர்களுக்கு வேலையில ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வேலை வாய்ப்பாக தான் இருந்திருக்கும். இப்ப நீங்க இந்த பதிவை பாக்குறீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியதாகவும், அடுத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இதுதான் நடக்கும், இது நடக்காது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல உறுதுணையாக இருக்கும். அதனால நீங்க இந்த பதிவை பாக்குறீங்கன்னா உங்கள் உங்களுடைய லைஃப்லயோ இல்ல உங்களுடைய மனதுலயோ ஏதோ ஒரு மாற்றங்கள் தோணுச்சுன்னா கண்டிப்பா அதை நீங்க ஆலோசனை செஞ்சுட்டு நீங்க அதை மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது நூறு சதவீத வெற்றியாக தான் இருக்க போகுது. இந்த குரு வக்ர நிலை அடையக்கூடிய ஒரு காலகட்டத்துல வேலை வாய்ப்பு சம்பந்தமாக ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள், இதனால் வரைக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு திறமையில நிறைய ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்களுடைய திறமையை யாருமே மதிக்க மாட்டாங்க. உங்களை எப்போதுமே ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. தொழில் செஞ்சாலும் கூட நீங்க நாலு பேரை வச்சு வேலை வாங்கிட்டு இருந்தா கூட உங்களை அந்த தொழிலாளர்கள் ஒரு உதாசீனமாக தான் இவங்கெல்லாம் என்ன சம்பளம் கொடுக்குறாங்க, இன்னொரு இடத்துல நிறைய சம்பளம் கொடுக்குறாங்க, நாங்க அங்க போறோம் அப்படின்ற அளவிற்கு தான் உங்களை எப்போதுமே ஒரு உதாதி உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாக தான் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கடகராசி என்பர்கள் முக்கியமா பாத்தீங்கன்னா ஆஹ் மார்க்கெட்டிங் செய்யறதுல ஒரு திறமைசாலிகள் தான் சொல்லணும். ஒரு சின்ன ஒரு பொருளையும் பெரிது படித்து மார்க்கெட்டிங்னாலே ஒரு சின்ன ஒரு பலூனையும் பெருசா ஊதி அதை விற்கிறது தான் மார்க்கெட்டிங்க. அந்த அதனுடைய திறமைகள் எல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம் மேடம், ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒரு அங்கீகாரமும் இல்லை, நிறைய மனக்குழப்பத்துல இருக்கும். ஏன்னா கடகராசி என்பர்கள் எப்போதுமே அதிகமான ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எப்படி ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு ராசிகளையும் கடந்து செல்கிறதோ அதே மாதிரிதான் இவர்களுடைய மனநிலையும் பாத்தீங்கன்னா வலிமை இழந்து இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டா உடனே அது மூட் அவுட் ஆகி அந்த வேலையவே சொதப்பக்கூடிய அளவிற்கு அந்த வெக்ஸ் ஆகக்கூடியவர்கள் நீங்க கடகராசி என்பவர்களாக தான் இருப்பீங்க. நீங்க உங்களுடைய திறமையை மதிக்கக்கூடிய ஒரு நேரம் எப்போ வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கு. இந்த திறமை வெளிப்படும் போதுதான் உங்களுடைய வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால கடகராசி அன்பர்களே, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்ற ஒரு வாய்ப்புகளும் வெற்றிகளும் இந்த நான்கு மாதங்கள் ஒரு சுயமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன்ல நீங்க அரசாங்க உத்தியோகத்துல ஜாயின் பண்ணிருப்பீங்க. அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமா என்னைக்கு ஜாயின் பண்ணீங்களோ அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மன ரீதியாக சில உளைச்சல்கள் இருந்திருக்கும். ஏன்னா அவங்க சொல்லி சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க, நான் இல்லைன்னா உனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்காதுல்ல, நான் இல்லைன்னா உனக்கு இப்போ இந்த வருமானம் க கிடைக்குமா, நான் இல்லைன்னா நீ இப்போ இந்த வீடு வாங்க முடியுமா, இப்படி உங்களையே ஒரு உதாசீனப்படுத்தி உங்களுடைய திறமைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத யாருமே வெளியில சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு மற்றவர்கள் செய்த உதவியினாலதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுற்றுச்சூழல் சூழ்நிலை வந்து உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு உங்க சுத்தி இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதனால நீங்க அதை ரொம்ப பெருசுபடுத்தாம உங்களுடைய திறமையை நோக்கி நீங்க பயணிங்க, உங்களுடைய வாய்ப்புகளை நோக்கி நீங்க பயணிச்சீங்கனாலே இந்த குரு வக்ரம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு வக்ரகதியாக தான் இருக்க போது. கவலையப்பட வேண்டாம். இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அசாதாரண சூழ்நிலை சூழ்நிலையிலும் சாதாரணமாக முடிவெடுக்கக்கூடிய நபர்கள்னு சொன்னா இந்த கடகராசியில இருக்கக்கூடிய பெண்கள் தான். பெண்களுக்குன்னு ஒரு தனித்துவம் வாய்ந்த ராசின்னா இந்த கடகராசி தான். ராசிக்கு அதிபதி சந்திரன்றதுனால சந்திரனும் பெண்ணினுடைய தன்மையை பெற்று இருக்கிறதுனால அந்த ஒரு தாயுள்ளம் கொண்ட பெண்கள்னா இந்த கடகராசி பெண்கள் தான். யாரா இருந்தாலும் முகம் சுளிக்காமல் தன்னுடைய வீட்டிற்கு வந்தவர்களை தான் கிட்ட எதுவுமே இல்லாட்டிலும் ஏதோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அவர்களை மகிழ்ச்சியாக அனுப்பி வைப்பவர்கள் இந்த கடகராசியில இருக்கக்கூடிய ஒரு பெண்களாக தான் இருப்பாங்க. அதே சமயத்துல அசாதாரண சூழ்நிலை சொன்னேன் இல்லையா, குடும்ப சூழ்நிலையில மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நீங்க சென்றிருப்பீங்க. அந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள்னா இந்த கடகராசியில இருக்கக்கூடிய பெண்கள் தான். அப்படிப்பட்ட இந்த பெண்களுக்கு இந்த காலகட்டம் குரு வக்ர நிலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிதாக தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். வேலை வாய்ப்புக்காக நீங்க காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சுலபமாக வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரம். ஒண்ணுமே படிக்கல, நான் டென்த்து தான் படிச்சிருக்கிறேன், டுவெல்த்து தான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய திறமைக்காகவும் உங்களுடைய குணாதிசயங்களுக்காகவும் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பாக தான் இருக்க போகுது இந்த கடகராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு. கடகராசியில மூன்று நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள். இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடகராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு தா தந்தை மூலமாக நிறைய உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டம்னா இந்த குரு வக்ரகதி காலகட்டம் தான். சில பேருக்கு தந்தைனாலே உங்களுக்கு நிறைய ஒரு சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பார். சில கடகராசி நண்பர்களுக்கு சோதனைகளை கொடுக்கக்கூடிய அதே சமயத்துல ஒரு எதிரியாகவும் இருப்பார் க கடகராசியில இருக்கக்கூடிய தந்தை. அதனால இதை எல்லாமே மாற்று, அதாவது மாற்று வழிகளை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடகராசியில இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்கும் கிடைக்க போகுது. வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா, கடகராசி அன்பர்கள் வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா, சொந்தமாக தொழில் தொடங்கிட்டு இருக்கிறீங்கன்னா அதுல நிறைய வளர்ச்சிகளும், அடுத்து பாத்தீங்கன்னா விற்பனை அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு முயற்சிகளாகவும் தான் இருக்க போகுது கடகராசியில வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோசார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.